இறைவனை நினைக்கும் போது இந்த அறியாமை நீங்கும், இறைவனை மறக்கும் போது மூடிடும். நாம நினைச்சுக்கிட்டா இருக்கிறோம்? சிந்திச்சு பாருங்களேன். காலை எழுந்தோம், ஆமா சிவசிவான்னு நினைச்சோம். அப்புறம் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். குளிச்சோம், பல் தேய்ச்சோம், அப்புறம் பூசை பண்ணோம், அப்புறம் சாமி கொஞ்ச நேரம் கும்பிட்டோம், அப்புறம் அதை முடிச்சாச்சு. இப்போ என்னாச்சு? நம்ம தொழில் இறங்கியாச்சு. இப்போ சிவம் என்ன ஆகி போச்சு? மறைஞ்சு நிற்கிது. இப்போ எது நிற்கிது? அறியாமை நம்ம அறிவை ஆட்சி கொள்வதனால நான் நீ அப்படின்னு போட்டு போட்டி போட்டுற உலகத்துல நீயும் போட்டி போட்டு ஓடு அப்படின்னு ஓடிட்டு இருக்கிறோம். எப்பவாவது அறியாம நீங்கிற இடத்துக்கு வந்து எதுக்கு ஓடுறனே தெரியாம ஓடிட்டு இருக்கிறோங்க. சம்பாரிச்சு என்னங்க ஆக போகுது, எதுக்கு தான் சம்பாரிச்சு அப்படின்னு ஒரு நாள் ஒரு கேள்வி எழும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு நிற்குன்னு தோணுது. அப்ப அறியாமை வயப்படுகிற பொழுது போட்டி இருக்கிற உலகத்துல ஓடணும்னு தோணுது. அறிவு மேலோங்கிற பொழுது சம்பாரிச்சது போதியா, நிம்மதியா இருயா அப்படின்னு சொல்லுது. இப்ப நாம எங்க சிக்கி இருக்கிறோம்? ரெண்டுக்கும் இடையில சிக்கி இருக்கிறோம். ஒரு நேரம் போதுன்னு நினைக்குது, ஒரு நேரம் போதாது ஓடுன்னு சொல்லுது. இந்த ரெண்டுக்கு நடுவில் சிக்கிட்டு ஓடுவதும்